ஹலோ. அக்கா, எங்க வரவே இல்லை நீங்க? நான் லொகேஷன் உங்களுக்கு தானே அனுப்புனேன். உங்களை காணோம், இங்க வரவே இல்லை. என்னக்கா இப்படி பண்றீங்க? நான் உங்களுக்காக எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஜப்பானில் வரீங்க, ஜப்பான்லேருந்து வரீங்கன்னு சொல்லவும் தான் நான் சீக்கிரம் நல்லா அழகாக மேக்கப் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் ரெடியாக இருந்துட்டு இருந்தேன். நீங்கள் என்னடான்னா வேற பக்கம் போயிட்டேன்னு சொல்கிறீங்க. சார் இப்படிலாம் செய்யாதீங்கக்கா. ஹேர் ஸ்டைல் பண்ணணும், அதுக்கு கலர் ஆகணும்னு சொல்லிட்டு இங்க பாருங்க என்னென்ன வாங்கி வச்சிருக்கேன்ட்டு. நீங்கள் வந்து இதை பண்ணிட்டு போனீங்கன்னா தானேக்கா மேக்கப் நல்லா பண்ண முடியும். ஏன்க்கா இப்படி பண்ணிட்டீங்க?
இல்லை, எங்க போவாளுங்களோ ஒரு
சரி, இங்கிட்டு வாங்கம்மா. இதோ இங்க.
ஏய், யார் வீட்டுல வந்து இங்கிட்டு வாங்கம்மாங்கிற?
ஐயோ, நீங்க இந்த பக்கம் வாங்கம்மா.
ஏய்,
நான் டென்ஷன்ல இருக்கேன், நீங்க செத்த கம்முன்னு இருங்க.
அங்க போய் உட்காந்து டென்ஷன் ஏன் வீட்டுக்குள்ள வர? உனக்கு டென்ஷன் தான்.
வீட்டுக்குள்ள வர கூட இந்த இங்கேங்கக்கா, நீங்க கம்முன்னு இருங்கக்கா ஒரு நிமிஷம்.
அங்க போய் உட்காரு போய்.
ஏங்கம்மா உள்ள வர கூட எனக்கு உரிமை கிடையாதா? ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இருங்கக்கா.
ஐயோ,
உள்ள வர கூட எனக்கு உரிமை இல்லைங்களா?
2 நாளா வயித்தால ஓடி தொலையுது. ஆஸ்பத்திரி கூட்டி போய் தொலைய சொல்றாளுங்க என்னைய. உட்காரு வந்து.
வயித்தால ஓடுறதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போவீங்களா?
அப்புறம் என்ன வாயால போறதுக்கு போவாங்களா?
பாத்ரூமே இருக்குது, அப்புறம் ஏன் ஹாஸ்பிட்டல்லாம் போறீங்க? இதுக்கு இங்க இருந்து அங்க போயிட்டு போறேங்கிறீங்க, போங்க. இதான் இங்கக்கா நீங்க. இந்த இங்க அம்மா ஒருத்தவங்க வயித்தால போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால எதுக்கு ஜிஹெச் போயிட்டு போகாட்டி இங்க வீட்லயே இருக்குதுல்ல பாத்ரூம், அங்க போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன்.
கண்டது கடைது தின்னு தொலையறது. பிஸ்கட்டு, வாழைப்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், பேரிக்காய், பேரிச்சம்பழம், கன்றாவதி, இதெல்லாம் தேவையா?
ஆமாக்கா.
வயித்தால ஓட்டுனா எங்க போக முடியும்? காசு வச்சிருக்கிறோமா? அடங்கி முடங்கி இருக்க முடியும்.
எப்படியாவது நீங்க கண்டிப்பா வாங்கக்கா. லொகேஷன் தான் கரெக்டா அனுப்பியிருந்தேனே, பாத்தீங்களா இல்லையா?
அது வந்து படாத பாடுபட்டு கிடக்குது.
எனக்கு மேக்கப் ஏங்கம்மா அப்படி குறுக்க இங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருக்கீங்க ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது?
அது ஒண்ணு. நீ பேசுடி, எனக்கு வீட்டு வேலை ஆகணும் முடியும். உனக்கு என்னடி பிரச்சனை? காலையில மூஞ்சி கழுவி கழுவாம காலை சாத்திரமெல்லாம்.
அட சரி
சரியா
சரி, எப்பங்கா வரீங்க? நாளைக்கு நாளைக்கா? இன்னைக்கு வர முடியாதா? ஏக்கா இங்கன இருக்க ஜப்பான்ல இருந்து வர்றதுக்கு உங்களுக்கு நாளைக்கு வேணுமா? சீக்கிரம் வாங்கக்கா. இன்னைக்கு வர முடிஞ்சதுன்னா வந்துருங்க. நான் இங்க ஆயிலு எல்லாமே ரெடியா எடுத்து வச்சிருந்தேன். உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. நான் லொகேஷன் அனுப்புனேனே, பாத்தீங்களா இல்லையா? ஆமா, அப்புறம் எப்படி நீங்க இங்க வராம வேற பக்கம் போனீங்க?
இந்தாடி, ஏய்
ஐயோ, சரி இப்ப அதனால ஒண்ணும் இல்ல, நீங்க முடிஞ்ச ஏங்கம்மா
நீ பேசிக்கிட்டு இரு. நான் ஆஸ்பத்திரிக்கு வவுத்தால நிக்காம போகுது, ராத்திரில இருந்து போகுது.
இங்க அது போயிட்டு போகுது. என் விஷயத்த கொஞ்சம் கேளுங்கம்மா.
ஆஸ்பத்திரி போயிட்டு வரண்டி, ஒரு ஊசி கீசி போட்டு வரண்டி.
அது தூக்கி ஒரு ஓரமா உட்கார வைங்க. அது அங்கனே போகட்டும். அப்புறம் நான் கூட கழுவி விட்டுறேன், போடுங்க. என் விஷயம் தலைக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குது.
உட்கார், அழுது தொலையாத.
சரிக்கா, ஒரு நிமிஷம் இருங்கக்கா, நான் கூப்பிடுறேன்.
ராத்திரியில தூ கத்துதுடியே.
கத்தா கத்துது. நைட்டெல்லாம் சரியான சத்தம், அக்கம் பக்கம் தூங்க வேணாமா சாமி எல்லாம் சொல்றாங்க. என்ன அவங்க வீட்டுல இப்படி புள்ள சத்தம் கேட்குது, குழந்தை சத்தம் கேட்குது, இது அடங்கி திங்க நேற்று போய் எங்கேயோ திருவிழாவுக்கு போயிருக்க மாட்டேங்குது.
ஐயோ! அப்பா! ம்.
திருவிழாவுக்கு போன இடத்துல 2 சாண மாவு மாவு சாணை தின்னு தேங்காவோட தின்னு தொலைஞ்சு போட்டு தண்ணியை குடிச்சிருக்க மாட்டேங்குது.
ம். ம்.
வவுத்தால என்ன வவுத்தால நீ என்ன உனக்கு என்ன போன்ல பெரிய பார்த்தா பரபரப்பா அலையிற.
ம். இல்லம்மா, மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கள அவங்க ஜப்பான்ல இருந்து வர சொல்லி, இப்பவே கொஞ்சம் கொஞ்சமா மேக்கப்லாம் எப்படி ஹேர் ஸ்டைல் பண்றது? கல்யாணம் வேற பக்கத்துல வந்துச்சுல்ல தை மாசம்.
ஆமா.
அதனால இப்பவே அவங்கள வர சொல்லி எல்லாம் பண்ணிக்க சொன்னாரு எங்க வீட்டுக்காரரு கட்டிக்க போறவரு. அமௌண்ட்டும் போட்டு விட்டுருந்தாரு. அதுக்காக இவங்கள வர சொல்லி லொகேஷன்லாம் அனுப்புனேங்கம்மா.
என்னைக்கு அனுப்புன?
ஏம்மா அத அனுப்பி இப்போ 1 வாரம் ஆகுது.
ஒரு வாரமா?
ஆ. இங்க வந்துட்டேங்கிறாங்கம்மா.
ஏண்டி முந்தா நாள் நேத்து வந்துட்டு போனாள் அவள் அந்த அம்மாவா?
ஏங்க இங்க வந்திருந்தாங்களா?
சாத்திரமே அது நீ தான் அனுப்பிவிட்டியா இங்க?
ஐயோ! அவங்க என்னைய பாக்கறதுக்காக வந்திருந்தாங்க. அட்ரஸ் தெரியலன்னு சொல்லி உங்க அட்ரஸ குடுத்திருந்தேன்.
அப்ப கரெக்டா தாம்மா கொண்டு வந்திருக்கிறா அவ.
அட கடவுளே!
என்ன அட கடவுளைங்கிற
எவ்வளோ எவ்வளோ பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் தெரியுமா அவங்க? அவங்கள தான் நான் புக் பண்ணியிருந்தேன்.
உன்னை விளக்க மாத்தில இன்னைக்கு அடிக்க போறேன் பாரு. நீ பண்ண வேலை தானே அது.
ஆ நான் லொகேஷன் அப்ப உங்க லொகேஷன்
லொகேஷன் உங்க ஆட்டாளுக்கு அனுப்பு லொகேஷன். ஏய் அவ சுத்திலே கொண்டுட்டு வந்தா கரெக்டா தாம்மா கொண்டு வந்திருக்கான். நான் கூட எதுக்கு கொண்டு வந்தா நினைச்சேன். சுத்தூளிலாம் எடுத்துட்டு வந்து ஒடுக்கு. ஆஹா
ஏம்மா இங்க வந்திருந்தாங்க. அப்ப என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
என்னன்னு அவ எனக்கு தான் வந்தேன்னு சொல்லி இந்த திருமாங்கலையும் இந்த நாகரிகமெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாளுங்க என் வீட்டுக்கு.
உங்கள பாக்க வந்திருக்காங்கன்னு.
நீ உன் லொகேஷன் அனுப்புனியா?
கடவுளே! இப்ப அங்க இருந்து வந்து அந்த காசு யாரு
கரெக்ட். அப்ப நீ இங்க இருந்த இடத்துல லொகேஷன் அனுப்பிட்டு போயிட்ட.
ம்.
அவ நேரா இங்க வந்துட்டா. வந்து அந்த டப்பாவை திறந்தா ஐயோ பணத்தை கொடுத்து ஏமாறாம போன நீ.
ம்.
நல்ல வேலை. ஆமா
ஐயய்யோ! இங்க பாருங்க அவங்க
ஏய் பரிசை திறக்கிறாளுங்க, அந்த சூட்கேஸை திறந்தாளுங்க சுத்திலி வீட்டுக்கு சுண்ணாம்பு பிடிக்கிற பாரு பிரஸ், அந்த பிரஸ்
ம், ம், ம். ஆனா நல்லா டீசென்ட்டா பேசுனாங்க.
கரெக்டா தான் கொண்டு வந்திருக்கா. சுத்தி எல்லாம் போஸ்ட் மார்ட்டம் பண்றதுக்கு உனக்கு வேற உன் மண்டைக்கு உன் மவரைக்கும் உனக்கு இது வேற வெளிநாட்டுல இருந்து உன் புருஷன்.
ஏம்மா இங்க பாருங்க ஆயில்லாம் வாங்கி வச்சிருக்கேன். எல்லாமே இப்ப இந்த கொஞ்சம் கொஞ்சமா இத இது கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க எடு ஆயில கொண்டா
இருங்க, இருங்க ஒரு நிமிஷம்.
நல்லா காமிமா, சூமிங்களை காமிமா.
இது இப்ப இது ஆயில்மா.
எவ்வளவு இது?
இது ரேட் அதிகம். வெளிநாட்டுல வாங்குனது.
எவ்வளவு விலை? எவ்வளவு?
அவருக்கு தான் தெரியும். அவர் வந்து எத்தனையோ லட்சம் சொன்னாரு.
லட்சமா?
ஆமா.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா. விலை அதிகமானது. இது வந்து நம்ம தலைக்கெல்லாம் தடவக்கூடாது.
இரு வாரேன்,
கொஞ்சூண்டு தான் இருக்கும்.
ஒரே நிமிஷம் இரு. கடவுளே எம்பெருமானே. ஏண்டி லாபரி, லட்சக்கணக்கில் என்ன வாங்கினீங்களே தலைக்கு தடவலாம்னு, இது என்னடி?
சொல்லுங்கம்மா. ஆ. அம்மா இது நீங்க ஏங்கம்மா இப்ப தொட்டீங்க? நான் உங்ககிட்ட காட்டுனேனே ஒழிஞ்சு எதுக்கு அத தொட்டீங்க?
சரி வேற என்ன பண்ணலாங்கிற?
ஐயய்யோ! இப்ப அதுல பாருங்க 2 சொட்டு கீழ போயிடுச்சு.
ஐயையோங்காத.
கொஞ்சம் காசாம்மா?
எவ்வளவு தான் இது விலை?
1,00,000 சில்லற சொன்னாங்க.
இது வந்து தலைக்கெல்லாம் தடவக்கூடாது மத்த ஆயில் மாதிரி.
ஒரு லட்சத்து வேற எங்க தடவணும்?
கரெக்டா அந்த ஸ்மெல் மட்டும் இது பண்ணா போதும்.
மோந்து மோந்து பார்த்து.
அதுக்காக தான் இந்த ரேட்டு தெரியுங்களா? அதுலயும் பாருங்க கொஞ்சம் கீழே செஞ்சிட்டீங்க. உங்க வீட்டுக்கு வந்தா ஏதாவது ஒண்ணு எனக்கு இது பண்ணி விட்டுறீங்க, செலவை வச்சு விட்டுறீங்க.
ஏ தத்திரியம் பிடிச்ச மூதேவி, தத்திரியம் பிடிச்ச மூதேவி. இது ஏண்டி உலகத்துல இப்படி ஒரு எண்ணெய் பாருங்க, லட்சக்கணக்குலயாமா. இதை மோந்து மோந்து பாத்துக்கணுமாமா. இப்படி மோந்து பார்த்தாவே முடி வளருமா? எப்படி முடி வளரும்? எத்தனை நாளைக்கு மோந்து பார்க்கணும்?
இது வந்து ஒரு மாசம் ஒரு மாசம் இது பண்ணா போதுங்கம்மா.
மோந்து பார்த்தா போதும்.
மோந்து பார்த்தா போதும்.
தினமும் தினம் மோந்து பார்க்கணுமா?
அதங்களும்
மாசத்துக்கு ஒரு தடவை மோந்து பார்க்கணுமா?
இல்ல இல்ல, டெய்லியும் காலையில டீ காஃபி எல்லாம் குடிச்சு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மோந்து பார்க்கணும்.
ஓ ஓ,
அதுக்கப்புறமா எப்பயும் போல நம்மளோட வேலையை பார்க்கலாம்.
வேலையை பார்க்கலாம்.
மறுபடியும் நைட்டு வரணும்.
ஆ
நைட்டு வந்ததுக்கு அப்புறமா இதே மாதிரி சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் நைட்டு தூங்கும் போது ஒரு தடவை ஸ்மெல் பண்ணிட்டு அப்படியே தூங்குனோம்னா போதும், அவ்வளவுதான்.
ஆ, அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த இது இருக்கு பாத்தீங்களா? இந்த இது வந்து இந்த குங்குமப்பூ வந்து 2 இது கரண்டி இதுல எடுத்து சாப்பிட்டுட்டு தூங்கிடணும், பால்ல கலந்து.
பால்ல கலந்து.
ஆமா ஆமா,
இதுல இது கலரா வருது.
கலர் ஆகிறதுக்காக வாங்கி வச்சிருக்கோம்.
இது என்னது?
ஏன் இப்ப அதெல்லாம் எடுக்கிறீங்க?
இல்ல, இது பேர் என்னம்மா?
பூ, குங்குமம்
இது இத ரெண்டையும் கலந்து
இதுல இருந்து அள்ளி போட்டு பால்ல கலந்து குடிச்சிருவேன். 2 நாளா சாப்பிட்டேன், குறைஞ்சிருக்கு.
அதனால குறைஞ்சிருக்குதா? இது குங்குமமா, அது பூவாமா? இத ரெண்டையும் கலந்து கரண்டிய பாருங்க. ஆப்பை போட்டு நல்லா கலிக்கின்ற ஆப்பையில வச்சுக்கிட்டு அப்புறம் நான் அடிப்பேனா அடிக்க மாட்டேனாமா? அப்புறம் அடிச்சா மட்டும் வந்துருங்க எல்லாரும். அடிக்காதுங்க, லாபரி அடிக்காதுங்க, நாகரிகமாக அடிப்பாங்க. இது என்னம்மா உலகத்துல கோயிலுக்கு வைக்கிற குங்குமமா? ஒவ்வொரு கரண்டி போட்டு வைக்கிற மாட்டு சாணி ஆள்றாப்புல இருக்கு பாருமா.
ஏம்மா குங்கும பூமா இது?
ஏய் மொவரையில ஏற்றி போடுவாங்க அங்க ஆயா பூ
குங்கும பூ இங்க பாருங்க, குங்குமம் பூ, இது ரெண்டும் சேர்த்தா என்னன்னு சொல்லுவீங்க? குங்கும பூ தானே? நீங்க படிச்சிருக்கீங்க தானே?
இல்லப்பா, அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு ஒரு படிப்பு இல்லை. என்ன உலகம் அழிஞ்சு போகுமா அழிஞ்சு போவாதாம்மா நீங்க பேசுறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நீங்க எந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நான் வீட்டுல இல்லாத நேரத்துல அங்க வாரேன்ட்டு வந்து கேட்டு எடுத்துட்டு வந்துடாதீங்க.
இது பாருங்க, இது தலையெழுத்த பாருமா, லட்ச கணக்குலையாமா இது.
ஐயோ, நான் இப்பதாம்மா ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிட்டு வர்றேன். இதை நல்லா இது பண்ணிட்டு இருந்தேன் முன்னையோட இப்ப பரவாயில்ல எனக்கு.
சரி சரி, மோந்து மோந்து பாக்கணுமாமா. மோந்து மோந்து பார்த்துட்டு வச்சுக்கணுமாமாங்க.
இங்க பாருங்க, இப்ப இறங்கிடுச்சு பாத்தீங்களா?
நல்லா இறங்கும் இறங்கும்.
ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரத்திலே பாருங்க எவ்வளவு.
நாசமா நிர்மூலமா போறவளே உன் முவரிக்கு அவளை வர சொல்லி அவ என் முவரி தட்டுறதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்துட்டாளுங்க. நேத்து ஒரு டப்பா நிறைய தூக்கிட்டு வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிற சுண்ணாம்பு அடிக்கிற பிரச தூக்கிட்டு வாரா. அவெல்லாம் வெளிநாட்டுக்காரின்னு அவகிட்ட அவரை புருஷன் வேற கொடுத்து விட்டான் பணத்தை. இவளே இந்த லட்சணத்துல இருக்கிறான்னு உனக்கு வேற புருஷனை பாரு. நீ வெளிநாட்டுக்கு பாரு, நான்
ஐயோ, நான் இப்ப கொடுத்த காசெல்லாம் என்ன பண்ண முடியும்?
அவனே கேளு, போன்னு போட்டு உன் புளிச்சனை கேளு. அனுப்பினா பாரு உன் புளிச்சேன், அவனை கேளு. ஏண்டி ஏம்மா இன்னைக்கு எம்பிட்டோ நாகரிகம் பெருத்துருச்சு. என்ன எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்க அம்மாலாம் எங்க ஊர் பக்கத்துல எல்லாம் நிறைய பக்கம், நம்ம ஊர்ல எல்லா ஊர்லயுமே சொல்றேன், கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நாளையில பாத்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சு இந்த பக்கம் வச்சுப்புட்டு, வெங்காய சட்னி அரைச்சு வச்சுட்டு, அதில் குழம்பு குழம்பு கூட்டி வச்சுட்டு, அடுப்புல விறகு அடுப்புல கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி அடுப்புக்குள்ள விட்டோம்னா அது பாட்டு காஞ்சிட்டு கிடக்கும். எடுத்து 5-6 கடுவை போட்டு பொரிச்சு தூக்கி அதை கொட்டிடுவாங்க, சட்னியை கலக்கி விட்டுருவாங்க. அதுல கொண்டு வந்து குங்கும போத்திங்கிறாளே இவெல்லாம் எப்படி விளங்கு இந்த குடும்பம்? காலையில நான் அந்த புள்ளைய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதா உன் கதை வயித்தாலேயே போகுதுடி.
ஃபர்ஸ்ட் இத பாருங்க, என்ன பாருங்க முதல்ல. உங்களுக்கு நான் முக்கியமா அவங்க முக்கியமா?
ஏ வவுத்தால போகுதுடி.
வயித்தால தான் வயித்தால போகாது. அது வந்து வயித்தால போகாது. இப்படி அது பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போங்க, அதுவா போய்க்கும்.
ஐயோ
வயித்தால போகுது வாயால போகுதுன்னு குருட்டு பூனை தவிட்ட முழுங்கின மாதிரி இந்த மொழி முழிக்கிறீங்க.
சரி, இன்னைக்கு கடவுளே இந்த செய்யாங்கிறவளையும் காணா, அந்த திருமாங்கலியத்தையும் காணா, நாகரிகமாலாதும் காணா. சும்மா நாளையில பாரு அப்படியே கடவுளே 8 வீட்டுக்கு பலவார குடம் வைக்கிற மாதிரி இருப்பாளுங்க.
அடேங்கப்பா,
10 பேர் இருப்பாளுங்கம்மா, எந்த நேரமும் இருப்பாளுங்க பலவாரத்துல.
மொத்தத்துல நான் அழகா ஆயிடக்கூடாது, அதுல உங்களுக்கு ஒரு பொறாமை.
ஐயோ
பரவாயில்ல விடுங்க, நான் இப்படியே இருந்தாலும் என்னை கட்டிக்க போறவரு சரின்னு சொல்லிட்டாரு.
அவன் அழிஞ்சே அந்த உலகமே அழிஞ்சு போயிருண்டி.
இவ ம் ம் இந்த அம்மா வரலைனாலும் பரவாயில்ல.
உன்னைய கட்டிக்கு போனான் பாரு, உலகமே அழிஞ்சு போயிரு, இந்த ஊரே அழிஞ்சு போயிரு. ஏ பூங்காவனா இங்க வாடியே, நாசமா போறவளே வாடி, நீயாவது வந்துட்டு இன்னைக்கு வந்து தொலடி.
பாருமா, ரொம்ப
இரு நோருமாங்க, அது உடனே நோருமா.
ஏன்க்கா என்னாச்சு?
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, வவுத்தால போகுதுன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு போலான்னு கூப்பிட்டு வேலைக்கு சொன்னியா?
என்னை கூட கூப்பிட்டா நான் எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னேன்.
வவுத்தால போகுது ஆஸ்பத்திரிக்கு போறேங்கிறேன்.
ஆ.
வவுத்தால போறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்ரூம் போங்க சரியா போயிருங்கிறான்.
அப்புறம் அது
குறுக்கு மறுக்காவே நம்ம பேசுறதுக்கு விதண்டவாதமாவே பேசுறாடி. அப்புறம் அடிப்பானா அடிக்க மாட்டேனா?
வயித்தால போனா இப்ப நீங்க எங்க போவீங்க? இப்ப வீட்டுல இருக்கிறீங்க, வயித்தால போறீங்க வருது, என்ன பண்ணுவீங்க?
எவ்வளவு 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 வேகத்தை பாத்தியா, எப்படி வேகமா பேசுறாங்க.
டக்குனு பாத்ரூமுக்கு தானே போவீங்க.
இரு, பாத்ரூம் போகணும்னா பாத்ரூமுக்கு போகணும்.
சொல்லுங்க. அப்ப வயித்தால போனா வயித்தால எப்படி ஓடு?
வயித்தால ஓடுதுன்னா ஒரு டைம் ரெண்டு டைம் இல்ல.
வயிறு வழியா போகாதெல்லாம் போகாது.
வேற என்ன வாய் வழியா போகுமா?
பாத்ரூம்
ஒரு எக்கா உனக்கு புரியலையா?
வேற எப்படி போகும்? அப்படியே சொரண்டி விட்டுற மாதிரி போ.
வயித்தால போகணும்னா பாத்ரூமுக்கு போகணும், ஜிஹெச்சுக்கெல்லாம் போக கூடாது.
எக்கா உனக்கு புரியலையா? இவளை கொண்டுகிட்டு போய் நீ.
ஏம்மாய் இங்க வா, என்ன பாரதமா நடக்குது, நீ எல்லாம் போற.
அட கடவுளே,
நான் பார்க்கலையா?
ஆமா நீ பங்குமானமா அப்ப சாமியை கும்பிட்டு அலையிற.
நான் வந்து எனக்கு கல்யாணம் கூடிக்கிட்டு இருக்குதுமா, அதனால இந்த ஏதாவது ஒண்ணு சொல்லி என் கல்யாணத்தை நிறுத்தி விட்டுறலான்னு பாக்குறாங்க.
இந்த தும்ப பேரளவுலாம் காலையில பாரு எனக்கு வந்து ஓம் சக்திக்கு மாலை போட்டுருக்கிறியா?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான்
ஆமாம் பாக்கியம்.
சரி வாங்க, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் வேண்டிட்டு வந்த ஆத்தா கிட்ட.
ஏன் பாக்கியம்? நல்லா வேண்டுது.
காலையில இங்க பாருமா, எங்க போறதுலாம் எனக்கு வருது.
என்ன பாக்கியம்?
அவ புருஷன் வந்து வெளிநாட்டுல இருந்து பணம் அனுப்பி விட்டானாமா.
ஆ.
நேத்து ஒருத்தி வந்தாளுங்க மேக்கப் பண்றேன்ட்டு சூட்கேஸை திறந்து பார்த்தா அங்க பாரு, சுத்தி சுத்தி நீ வீட்டுக்கு அடிக்கிற சுண்ணாம்பு அடிக்கிற பிரஸ் இல்ல, அதெல்லாம் கொண்டு வர ஆளுங்க மேக்கப் போடுறேன்னு.
ஐயோ. ஆ.
யாரடி உங்களை அனுப்புறான்னு அவளை அடிச்சு நான் துரத்தி விட்டேன். கடைசியில பார்த்தா இவ தான் அனுப்பி விட்டாலாமா அந்த லொகேஷன். அதை விட்டு தள்ளு.
என்ன பார்க்க வர்றதுக்கு வந்திருந்தாங்க.
இங்க பாரு மை,
இது என்னது?
இது குங்குமமா, இது
குங்குமப்பூ.
ஆமா,
பூவாமா. இந்த குங்கும பூ ரெண்டும் கலந்து ஒரு நாளைக்கு இதுல ஒவ்வொரு கரண்டி திங்கிறாளாமா பால்ல கலந்து.
இது என்ன கலர் ஆயிருக்கிறா?
என்ன கலர் ஆயிருக்கா?
என்ன கலர் ஆயிருக்கு?
நாசமா போக.
இது பூரா கரையிட்டு தானே சாமி இருக்கு.
நான் சொன்னாலும் சொல்லு.
ஏம்மா ஆஸ்பத்திரி போறோம், போயிட்டு வந்தோடனே நல்லா ஆயிடுச்சுன்னு இருக்க முடியுமா?
இந்தா இங்க பாரு, ஏய் இங்க பாரு
வீட்டுல தூங்குறதுல.
இது என்னது?
இது வந்து இந்த ஆயில்
இது என்ன என்ன
அம்மாய், 1,00,000 ரூபாய்க்கு மேலேயாமா காசு.
கலரிங் பண்ற கலரிங் ஆகாது.
வெளிநாட்டுல இருந்து சப்பான்ல இருந்து அவ புருஷன் அனுப்பியிருக்கிறாளாமா. இரு பாரு.
அது
பார்த்து மூடி வைங்க, அது வேற.
ஆமா,
உம்பிட்டு காசு
மூடிதான் இருக்கணும்.
மூடித்தான் வைக்கணும்.
ஆ
இந்தா.
ஐயோ, அதுக்குள்ள ஊத்துங்க,
ஐயோ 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 ஐயோ, கீழே ஊத்துறாங்க, வாயில ஊத்துறாங்க.
கீழே ஊத்திடாதீங்க.
பாக்கியம் இம்புட்டு விலை போட்டு வாங்கினது என்ன பாக்கியா?
இம்புட்டு விலைக்கு எண்ணெய பாரு.
அது வாசம் தான் புடிச்சுக்கணும்.
இது என்னத்துக்கு அந்த என்ன?
இது தடவை கூடாதா மண்டியே. காலையில எந்திரிச்சு வாய இருடி, காலையில எந்திரிச்சு பல்லு விளக்காம வாயை கொப்பளிச்சுட்டு வந்தா கிட்ட வந்து காமிடி.
ஸ்மெல் பண்ணா போதும்.
அப்படி ஒன்றும் கலரா இல்லைங்களே.
இப்படி மோந்து மோந்து பாக்கணுமாமா.
உங்களுக்கு தெரியாது, உடனே தெரியாது.
இது எதுக்கு அப்படி மோந்து பார்க்கணுமா?
மோந்து பார்த்தாவே முடி வளருமாமா.
மோந்து பார்த்தாவே போதும்.
இங்க காட்டு.
இல்லை பூரா அங்கங்க சொட்ட சொட்டையா வேற இருக்கே, முடி வரலையே.
பாருங்க, 2 நாள் தான் ஆகுது.
2 நாள்.
2 நாள் தான் ஆகுது.
முன்னாடி பாருடி, அங்க ஏண்டி பாரு, முன்னாடி பாரு, மோந்து
ஆ இங்க பாரு,
எங்க?
பாக்கணுமாமா.
இங்க பாருங்க.
அட கடவுளே, இதெல்லாம் வந்து உடனே நடக்காதுமா.
இப்படி
இப்ப அங்க எப்படி 2 நாள்ல அவ்வளவு வளர்த்தி வளர்ந்துச்சு?
கல்யாணம் தை மாசம், அதங்குள்ள தை மாசம் தான் கல்யாணம்.
இரு.
அதங்குள்ள எனக்கு நல்லா ஃபுல்லா வந்துடும்.
ஓஹோ எம்மாய், உடனே வராதம்மா முடி. சிரிக்காத, நீ எல்லாம் கேவலப்பட்டு போய்.
எங்கேயாவது முடி நினைச்சோனே
இங்க பாரு,
இங்க பூரா சொட்டலா கிடைக்க.
வருமா?
அதத்தான் சொல்றா அவ.
அதுக்குதான் நான்
கல்யாணத்துக்கு வரைக்கும் பின்னாடி வளருமாமா.
ஆ
இவ கல்யாணம் முடிச்சு போய் ஒரு 40-50 வருஷம் கழிச்சு ஒரு 2-3 சீலைகளை வாங்கி கட்டணும்ல.
அப்புறம் முன்னாடி,
மாமியா கிமியா ஏதோ எங்க போற பக்கம்லாம் அவங்களெல்லாம் அனுப்பி முடிச்சுட்டு அப்புறம் வாங்கி கட்டினாலும் முன்னாடி வளரும்.
ஆ முன்னாடி வருமா?
அது நீ வளர்ந்தா என்ன, வளராட்டி என்ன, இத்தனை திருப்பு
இப்ப பூ வாங்குறோம், அங்கடையா கோத்து வச்சுக்க போறோம், பின்னாடி தானே வைக்க போறோம்.
இல்ல. ஆ முத பின்னாடியே முடிப்பு வளரும்.
என்னதான் சொல்லுங்க.
அவங்க சொல்றது நான் ஏன் பாக்கியா?
அதான் பாருங்க,
இங்கேயே கோத்து வச்சுக்க போறாங்க.
பூ வாங்கினா இங்கேயே வைக்க போறாங்க, பின்னாடி தானே வைக்கிறாங்க பாக்கியா.
பின்னாடி அது மட்டும் ஏன் பின்னாடி வைக்கிறாங்க?
அவங்க நல்லா தான் சொல்றாங்க பாக்கியா, உனக்கு
என் புள்ள இந்தாடி வயித்தாலே போய் புள்ள துவண்டு போகுதுக்கா.
எல்லாமே நல்லா தான் சொல்லுவா எல்லாமே.
அப்படி
ஐயோ, இவெல்லாம் பெத்து விட்டுட்டு போயிட்டாடி, ஊர்ல எங்கோ ஓடி போயிட்டான். நான் வச்சுக்கிட்டு ராத்திரில இருந்து தூங்கி தொலைய மாட்டேங்குது இந்த சாத்திரம். அதுக்கு மேல.
அவ ஓம் சக்தி கோயிலுக்குள்ள போயிருக்கிறா.
அதுக்கு அவளுக்கு குழந்தை பைத்தியமாவே ஆகி இப்ப பொம்மையை வச்சுக்கிட்டு குழந்தை குழந்தைன்ட்டு கிடக்குறீங்களா?
ஆமா,
இது வந்து உங்களுக்கு குழந்தையா?
ஆறு. ஏய் என்னடி சொல்ற? பால்வாடிக்கு இப்ப அனுப்பணும்.
அடேங்க அப்பா, இத பால்வாடிக்கு அனுப்ப போறீங்களா?
என்ன நொடையங்க 75,000 கட்டிருக்கிறான் அவங்க அப்ப, தெரிஞ்சுக்க.
சரியா போச்சு.
அப்புறம் உடம்பு கடம்பா உழைச்ச காசு, சும்மா உங்களை மாதிரி கிடையாது.
வெளிய யாருக்கிட்டயாவது சொல்லி அதான் பாரு, இது குழந்தைன்னா யாராவது
அதுக்குன்னு இந்த குழந்தைய போய் பாக்கி 75,000 மங்களூரு
போ
ஐயோ
நம்புவாங்களா?
ஏம்மா ஏம்மா
சின்ன குழந்தைய போய் 75,000 கட்டி போய் பள்ளிக்கூடம் அனுப்பிச்சோம்னா இதெல்லாம் அநியாயம்.
ஐயோ, நீ வேற.
இந்த குழந்தை அப்படியே தான் கிடக்குமா?
வாய்ப்பாடு எழுதலன்னு அவ மிஸ் போன்னு போட்டு பேசின பேச்சு, அவ என்னையெல்லாம் இழுத்து நான் அவளை கேட்காத கேள்வி. அவ படிக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அவ அம்மாவை தானே கேட்கணும்.
அம்மாவை தான் கேட்கணும்.
நமக்கு போன்னு போட்டு என்ன நீங்க புள்ள வளர்க்குற லட்சணம் ஆச்சா போச்சான்னு கேட்டு நான் சரட்டு மணிக்கு நான் கேட்டு விட்டேன்.
ஆ
வைடி அங்க வைடி தூங்குறாள் வைடி.
ஆமா, குழந்தைக்கு மூக்கு மேல கோவம் வர மாட்டேங்குது.
அதான் படுத்து இருக்கிற பாரு.
சொட்டதெல்லாம் வாங்கிக்கோங்க.
ஆமா வரும்.
அதனாலதான் மூக்கு பெருசா இருக்குது.
நான் எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ தெரியல.
இல்ல பார்க்கையிலே தெரியுது. மூக்கு மட்டும் தனியா பெருசா தெரியுது.
எம்மா கிரகம் வேற எங்கேயோ போறது இங்க வந்துருச்சுமா. நான் வெளியில போனேன்டி, ஊட்ட சாத்தி வெளியே கிளம்புற நேரத்துல வந்துருச்சு.
எம்மா இங்க வந்துட்டாங்கம்மாங்கிறேன். எனக்கு தெரியாது விஷயம். அவங்க லொகேஷன் கரெக்ட்டா தான் அனுப்புனேன். இங்க வந்துட்டதுனால தான் இவங்க வந்து அந்த இதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப எனக்கு அந்த அமௌண்ட்ட குடுங்க.
எந்த அமௌண்ட
அவங்க வந்துட்டு போன அமௌண்ட்ட எனக்கு குடுங்க. நீங்க தானே கூட்டிட்டு வந்து நான் இங்க எல்லாம் பண்ணீங்க.
நான் மேக்கப் பண்ணனா?
அவ தான் உங்க சின்ன மருமவ.
அவ எங்க பண்ணுனா?
அவ தான் கூட்டிட்டு வந்தா நேத்து.
போய் அவளை கேளுடி. ரெண்டு பேத்தையும் விளக்க மாத்த கொண்டு அடிச்சு ஓடு ஓடுன்னு துரத்தி விட்டு எல்லாத்தையும் வந்த அத்தனை பேரையும்.
இப்ப அவ்வளோ காசுக்கு என்னன்னு பதில் சொல்றது?
ஏ பீட, அவ வந்தவ சுத்தில தூக்கிட்டு வாராடி, மூஞ்செல்லாம் ஒடுக்க எடுக்க வாராடிக்கிறேன். அவெல்லாம் மேக்கப் பண்றவெல்லாம் கிடையாது.
ஏக்கா மூஞ்சி முடுக்க எடுக்கலாம் கூட வந்தாரு.
கேட்டதுக்கு என்னடி கேக்குறேன், இது இது என்ன மூஞ்சி, இது கொஞ்சம் இங்கிட்ட அடி இங்கிட்ட அடிக்கிறான்.
சத்தியமா வேற லெவலுக்கு அது எப்படி
கடவுளே, கொட்டாம்பூச்சி உரப்பா ஒரு சொப்ப மாதிரியே பிள்ளைங்களுக்கு கொப்பம்ல கொட்டாம்பூச்சி அது என்ன சொல்லுவான்?
ஆமா. அது வந்து என்னமோ ஒரு
மையா என்ன சொல்லுவாங்க, என்னம்மா சொல்லுவாங்க?
ஒரு பால் ஒரு பால் அது பேரு.
அத அத்திப்பாலா என்னவோ சொல்லுவாங்க.
ஆஹ.
ம்.
அது என்னவோ தாண்டி பேர் வரும். அந்த கொட்டாங்குச்சில வச்சு சந்தையில எல்லாம் விற்பாங்க பிள்ளைங்களுக்கு.
ஆமாம்மா சொல்லுங்க.
கரையன்றது.
ம்.
அதை கொண்டு வந்திருக்காளுங்க. அதை என்னடின்னு செய்யா கிட்ட கேட்டா என்ன உனக்கு தெரியாத மாதிரி சொல்ற, இது புருவத்துக்கு தடவுது,
ம்.
ம்.
ஐப்ரோ போடுறதுங்கிறா. என்னத்த பேசுவ
ஏம்மா வெளிநாட்டுல எல்லாம் அந்த மாரி தான் இருப்பாங்க.
ஐயோ, நீ உள்நாட்டிலேயே இப்படி இருக்கிறிய, வெளிநாட்டுல அப்புறம் இருக்காம இருக்க மாட்டியே.
கடவுளே!
கடவுளா?
உங்களுக்கு வந்து தெரியல அது.
ஐயோ லாபரி, நீ எந்திரிச்சு போ, முத கிளம்பு.
ம்.
இந்த உலகம் ஏண்டி அழியுமா
ஐயோ!
ம்.
அழியாந்த அழியும் பாரு.
இல்ல குங்கும பூ கேட்டு போட்டுக்கிறேன்.
குங்குமம்
அது குங்குமத்துல பூ.
ஒவ்வொரு கரண்டி தின்னு உயிர் வாழுது பாரு சாத்திரம். இதுல ஒரு
நல்லா இருக்கும். இப்ப 2, 3 டப்பா தீந்துடுச்சு. இது இப்ப தீர போகுது. இன்னையோட தீந்துரும்.
சரி.
நான் டெய்லியுமே வாங்கிட்டு வரணும் போய். ஆமா. இவ்ளோ பெரிய இதுல
சரி கிளம்பு போ. இந்த எண்ணெயெல்லாம் பாரு. உலகத்துல எம்மா செல்லுல எல்லாம் எம்பிட்டு எம்பிட்டோ விளம்பரம் வருதுமா.
ஐயோ! எடுத்துட்டு போயிருவாங்க போல. கொண்டாங்க நீங்க. ஐயோ!
தடவுனா தான் முடி
தரேன்.
ஆஹா நீங்க குடுங்க.
வளருங்கிறீங்க செல்லுல. இதெல்லாம் மோந்து பார்த்தாவே வளருதாமா.
ஏக்கா, இந்த ஒரு பாட்டு. அந்த தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே படத்துல, அத வந்து அந்த நடுவுல உள்ள லைன பாடலாமா?
ஆமா, பாடு.
பாடுங்க.
இத்தனை நாள் உன்னிடத்தில் உண்மை ஒன்று மறைத்து,
ஆ.
இத்தனை நாள் இல்ல.
நல்லா பாடுங்கக்கா.
உன்னிடத்தில் இத்தனை நாள்.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயதின் முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு, கோபம் கொள்ள வேணாம் அம்மா, தாங்கி கொள்ள, தாங்கி தாங்கி
தாங்கிக் கொள்ள வேணும், தாங்கிக் கொள்ள, தாங்கிக் கொள்ள வேணும் அம்மா, நல்லவன் என்று உன்னை நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே, போட்டதென்ன வேஷம் இனி போதும் போதும் மோசம், நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
உன்னையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தான். போதும் போதும் வேஷம். நீ சொன்ன நான் சொன்ன. எதுக்கு இப்ப இந்த பாட்டு?
ஒரு உறவுகள் வந்து என்ன இந்த பாட்டை பாட சொல்லி கேட்டிருக்காங்க.
ஒன்னேவா
ஆமா, அதுக்காக ஒரு 2 லைன்.
கேட்டிருக்காங்களோ?
ஆ.
போன் பண்ணி சொன்னாங்களோ இல்ல கமெண்ட் எழுதி விட்டாங்களா?
கமாண்ட்ல எழுதி விட்டாங்க.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
இந்த குரல் உங்களுக்கு இவ்வளவு இனிமையா இருக்கு, இதுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் பண்ண மாட்டா. காலையில வந்து துணிமணியெல்லாம் அவுத்துருவா.
ம்.
உடம்புல ஒட்டு துணி இல்லாம சமையல் கட்டுல போய் ரெண்டு காலை இப்படி கையை ரெண்டும் கீழே வச்சு காலை ரெண்டும் ஃபேன்ல வச்சுக்குவா.
ம்.
எக்காத வச்சு பாரு.
காத்தாடி இருடி, காத்தாடி ஓடுது பாரு.
ம்.
அந்த காத்தாடி ஓடுறத நீ எப்படி குங்குமப்பூ சாப்பிடுற, குங்குமமும் பூவும் அந்த மாதிரி உடம்புல ஒட்டு துணி இல்லாம சமையல் கட்டுல போய் அடுப்பெல்லாம் பொருத்தி வச்சுட்டு தரையில காலை வச்சு கையை வச்சுக்குவா.
ஆமா. ம். ம். ம்.
காலை ரெண்டும் கொண்டு போய் ஆகாசத்துல ஃபேன்ல வச்சுக்குவா.
ம்.
ஃபேன்ல வச்சு ஒரு அரை மணி நேரம் பாடினா அந்த குரல் வந்துடும். நீ அப்படி செஞ்சு பாரு.
ஐயோ!
அவ வீட்டுக்குள்ள செய்யறா, அவ வீட்டுக்குள்ள செய்யறா.
நானும் எனக்கும் அது ம்.
நீ நல்ல மந்தையில உட்காந்து செய்யு.
இந்த குரல் நல்லா இருக்கு. எங்க வீட்டுக்காரர் சப்போஸ் நான் கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் பாட சொன்னாருன்னா கத்துக்கலாம்ல இவங்ககிட்ட.
அதுக்குதான் பாடதான் ஏறுவேன். நீ கல்யாணம் வேற உனக்கு ஒரு கேடு.
ஐயோ! அம்மா!
கல்யாணம் உங்க வீட்டுக்கு அவனை தான் வர சொல்லு, அவனை தான் வர சொல்லு, நான் பாக்குறேன்.
ஐயய்யோ! நான் கிளம்புறேன். ஐயய்யோ!
அவனை வர சொல்லு, நான் பாக்குறேன்.
என்னங்கம்மா நீங்க?
அந்த மாப்பிள்ளைய உன் வல்லவன் ஓடி போயிருந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா நெருப்பு வச்சு கொளுத்தி போடுவேன்.
ஆமா போங்க. எப்ப பார்த்தாலும் என்னைய அடிச்சு அடிச்சு
அழிக்காம உனக்கு முத்தம் கொடுப்பாங்க. ஏன் இந்தாடி 4 கட்டு கீத்து வாங்கி அந்த போடுற ஓலை எங்காவது கடந்துச்சுன்னா வரட்டும் போட்டு பொசுக்கி விட்டுறேன் பாரு. போட்டு ஒரே முக்கமா அள்ளி நெருப்பை வச்சு சாம்பல் அள்ளி விட்டு போயிறேன் பாரு.
அவ கிடக்குறா, நீ எடுக்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடலாம்.
நீ வேணாம், உன் நாணயமெல்லாம் போதும், நீ நல்ல மனுஷி போ. இங்க நடந்த விஷயத்த இந்த ஊரே போய் கொட்டடிச்சிட்டு வந்துருப்ப. நீ வேற வந்துட்ட நடுவுல வேற உன்னை வச்சுக்கிறாங்க போ. மூஞ்சில முடிச்சாலும் 3 நாளைக்கு தண்ணி கிடைக்காது உன் மூஞ்சில. வந்துட்ட ஒரு பொட்டுக்கிட்டு வச்சுட்டு வாரியா உன் மவரே பாரு நல்ல வல்லளவா. நீ எல்லாம் நேரத்துல போய் தொலையாம பள்ளிக்கூடம் போய் தொலையாம உங்களெல்லாம் பெத்து வச்சிருக்காங்க. போ.